எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So T N P S C Group four exam நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ ஆரம்பித்து தான் ஆகணும் உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த எக்ஸாம் நடக்க போகுது. இந்த வருஷம் எல்லா எக்ஸாமும் நடக்கும். குரூப் ஒன் நடக்கும், குரூப் டூ நடக்கும், group two A and group four நடக்கும். ஸோ எனி டிகிரி வச்சுருக்கிறவங்க எல்லாருமே இந்த எக்ஸாம் எல்லாத்துக்குமே எலிஜிபிள். நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா குரூப் ஒன் குரூப் டூ எழுதலாம். அதே மாதிரி டென்த்து முடிச்சிருந்தாவே உங்களால் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத முடியும். இப்போ இருந்து எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு நாட்கள் தான் இருக்குது. இந்த நாட்களில் ஒரு டீட்டெயிலான ஸ்டடி பிளானை நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு வேலையாக மாற்ற போகிறோம். இங்கே இருக்கிற எல்லாருமே நான் நாலு வருஷமாக TNPSCக்கு படிச்சுட்டு இருந்தேன், எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஒருத்தர் வந்து ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவார். நீங்கள் தீவிரமாக அந்த வேலையை எவ்வளோ நாள் செஞ்சீங்க? நாலு வருஷத்தில் நீங்கள் கரெக்டாக படித்தது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதமாக தான் இருக்கும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் படிப்பேன், அதுக்கு முன்னாடி நான் படிப்பேன், ஆனால் ரொம்ப தீவிரமாக படிக்க மாட்டேன். ஸோ இதில் தீவிரம்னா என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணால் உறுதியாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. யாருக்கெல்லாம் அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் கண்டிப்பாக வாங்கலாம். அதே மாதிரி ஏற்கனவே இந்த எக்ஸாமுடைய எக்ஸ்போஷர் இருந்துச்சு அப்படின்னா உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கலாம். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வில் நமக்கு கேள்விகள் ஸ்கூல் புக் லெவலில் தான் கேட்க போகிறாங்க. இது பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கூட டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸை நம்ம தரவாக படித்தோம் அப்படின்னா நம்மளால் உறுதியாக வாங்க முடியும். இப்போ ஸ்கூல் புக் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப சிக்ஸ்த்து டு டுவெல்த்து, ஆறிலிருந்து பன்னெண்டு வரை இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்கள் எல்லாத்தையுமே படிக்கணுமா அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. எது எதெல்லாம் நமக்கு சிலபஸில் இருக்கோ அந்த டாபிக் மட்டும் படித்தா போதும். நிறைய பேர் முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், ஐரோப்பிய புரட்சி அதெல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸ்கூல் புக்கில் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தேவையில்லை. நம்ம மேப் பண்ணி கீழவே இந்த டாக்குமெண்ட்லேயே போட்டிருப்போம். அதை நீங்கள் பாருங்கள், ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். எல்லாத்தையும் படிக்கணுன்ற அவசியம் நமக்கு இல்லைங்க. ஓகே, ஸ்கூல் புக்லேருந்து நமக்கு eighty five percentage of question கேட்க போகிறாங்க. இது நான் சொல்கிறது வந்து ஜிஎஸ் பார்ட்டில். இது இல்லாமல் ஜென்ரல் தமிழில் ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் கேட்பாங்க. ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வெளியிலேருந்து கேட்பாங்க. ஆனால் அதை நீங்கள் இதை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக எலிமினேட் பண்ண முடியும். இதுவே குரூப் டூ போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது நன்னூல்ல இருந்து கூட கே கேட்கலாம், அது டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்றதுனால. ஸோ இதில் ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் கேட்க போகிறாங்க. அதை நல்லா படித்தாவே உறுதியாக இதில் நல்ல மார்க் எடுக்க முடியும். Eighty five percentage of questions வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து கொஸ்டின்ஸ் அப்படின்னா நம்மளுடைய பாடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கேள்விகள் கிடையாதுங்க. அந்த பாடத்திலிருந்தே கேள்விகள் கேட்பாங்க. சரிங்களா? எல்லாருமே புக் பேக் கொஸ்டின் மட்டுமே படிச்சுட்டு போவீங்க, அது பெருசாக பயன் அளிக்காது.
Okay, so eighty five percentage நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணி அவங்க கேள்வி கேட்க போகிறாங்க. மீதி ஃபிஃப்டீன் பர்சன்ட் வெளியிலேருந்து கேட்பாங்க. ஸோ அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் எப்படி நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். இப்போ எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் உடைய கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இப்போ சிலபஸ் மாற்றினதுலேருந்து இப்போ ஹிஸ்ட்ரிலாம் ஆரம்பத்துலேருந்து அதே சிலபஸ் தான். ஸோ அது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு கூட கிடைக்கும். ஸோ பாலிட்டியெல்லாம் அதே தான் இல்லைங்களா? ஸோ அதை நம்ம திருப்பி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, அதாவது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய சிலபஸில் என்ன இருக்கோ அந்த டாப்பிக்லாம் நம்ம படிச்சிடணும் முதல்ல. அதே மாதிரி நம்மளுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். பாருங்கள், eighty five percentage plus five percentage or ten percentage, so ninety five percentage of கொஸ்டினுக்கு உங்களால் உறுதியாக பண்ண முடியும். இதுக்காக நீங்கள் அதி தீவிரமாக ஒரு நாலு மாதம் படிச்சீங்கன்னா. ஓகே, நம்ம இந்த ஸ்கூல் புக்கை எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கூல் புக்கில் எங்கே எங்கன்னு நம்ம படிக்கணும் அப்படின்றதுக்கான விஷயம் நம்ம இதில் பின்னாடி டாக்குமெண்ட்டில் போட்டிருப்போம், அதை நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ பத்தாவது புக்கு அப்படின்னா நமக்கு பத்தாவது ஹிஸ்ட்ரியில் நம்மளுடைய ஆரம்பகால கிளர்ச்சிகள் சிலபஸில் இருக்குது, அதை அப்படியே நம்ம எடுத்து படிக்கணும். நம்ம அரசியலமைப்பு, ஆரம்ப அடிப்படை உரிமைகள் இருக்குது, அதை அப்படியே நம்ம எடுத்து படிக்கணும். இந்திய புவியியல் இருக்குது, அதை நம்ம எடுத்து படிக்கணும். எக்கனாமி, ஓரளவு தேசிய வருமானம், ஸோ அதெல்லாம் ஒரு சிலதெல்லாம் இருக்குது. இப்போ நைன்த்தில் எல்லாமே படிக்கணுமானா எல்லாமே படிக்கணும் இல்லை, ஒரு சில ஒரு சில டாப்பிக்கை நம்ம விட்டுறலாம். லெவன்த்தில் எல்லாமே படிக்கணுமா அப்படின்னா லெவன்த்தில் எல்லாம் படிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எக்கனாமியில் சில பகுதிகள், அதுக்கப்புறம் பாலிட்டியில் சில பகுதிகள், ஹிஸ்ட்ரியில் கொஞ்சம் பார்ட், அவ்வளோதான். ஹிஸ்ட்ரி லெவன்த் ஹிஸ்ட்ரி கொஞ்சம் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மிடிவல் ஹிஸ்ட்ரியும் ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியும் ஓரளவு சொல்லியிருப்பாங்க அதில். ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியும் இருக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் கவர் பண்ணணும். டுவெல்த் புக்கு நம்ம நல்லாவே படிக்கிற மாதிரி இருக்கும். ஹிஸ்ட்ரி படிக்கணும், அதே மாதிரி பாலிட்டி படிக்கணும், எக்கனாமி படிக்கணும். ஸோ நமக்கு சிலபஸில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை மட்டும் நம்ம எடுத்து படித்தோம் அப்படின்னாவே போதும். நமக்கு நல்லா படி இது இதை பேஸ் அப்படின்றது நமக்கு ஸ்கூல் புக் தான். இதுவே குரூப் டூ அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா இது ஒரு டென் பர்சன்டேஜ் படிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் புக்ஸை மட்டும்தான் நம்ம படிக்கணும். நம்ம டீவியேட் ஆகிடவே கூடாது, சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதமான கொஸ்டின்ஸ் வந்து புக்கில் இருந்து தான் கேட்க போகிறாங்க. ஸோ சிலது கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கும், அது வெளியிலேருந்து கேட்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கடைசியாக ஒரு மெட்டீரியல் அப்படின்றது எல்லா இன்ஸ்டியூட்லையுமே போடுவாங்க. அதை கன்சல்டேட் பண்ணி அதில் எது ரொம்ப நல்லா இருக்கோ அதை மட்டும் நம்ம படித்தா கூட போதும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கடைசி ஒரு வாரத்தில் நம்மளால் ஈஸியாக படிச்சிட முடியுங்க. இது ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இருக்கிறது. ஓகே, ஸோ இது இது இதுலேயே வந்து தமிழுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம்? ஸோ ரீசனிங் நமக்கு இப்போ ஈஸியாக பிரித்து தந்துட்டாங்க, ஆப்டிடியூடு ரீசனிங் அப்படின்ட்டு. ஸோ தனி வட்டி, கூட்டு வட்டி, ரேஷியோ, ப்ரப்போர்ஷன், அப்புறம் வந்து ஹெச்சிஎஃப், எல்சிஎம், ஸோ இதெல்லாமே இருக்கும். ஸோ இதுலேருந்து பதினஞ்சு கேள்விகள். ரீசனிங்னா டைஸ் ரீசனிங், விஷுவல் ரீசனிங் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதுலேருந்து கேட்பாங்க பத்து கேள்விகள், பசில் கேட்பாங்க. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் குரூப் டூ ஏ எழுதிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரீசனிங் பார்ட் அப்படின்றது. ஆப்டிடியூட் நம்ம வழி வழியாக எழுதிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கூல் புக்குக்கு இதுக்கு பெரிய சம்மந்தம் கிடையாது. ஆர்எஸ் அகர்வால் புக்கு வாங்கி நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா போதும். மொத்தமாக ஒரு பத் பதிமூணு ஒரு ஒரு ஏழு எட்டு சாப்டர், மொத்தம் ஒரு பதினேழு பதினெட்டு சாப்டர் தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் நிறைய சாப்டர் இருக்கும், அவ்வளோ நமக்கு தேவைப்படாதுங்க. ஓகே, இதுலேருந்து தான் இதுதான் ரொம்ப முக்கியமானது இலக்கணம் பாட்டு. ஸோ இதுக்கு நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் முன்னாடி நம்ம வந்து என்ன படிச்சுட்டு இருந்தோம், அட்டை டு அட்டை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பழசில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு eighty five percentage of question வந்து இலக்கணம் பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இலக்கணம் தான் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம தமிழ் அறிஞர்கள், தமிழ் இலக்கியம் இதெல்லாம் பெருசாக படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதுலேருந்து பதினஞ்சு மார்க் தான் கேட்க போகிறாங்க. ஸோ அது ஸ்கூல் புக்கில் பத்தாம் வகுப்புக்குள்ளே இருக்கக்கூடிய புத்தகத்திலிருந்து தான் கேட்பேன் அப்படின்ட்டு TNPSC சொல்லியிருக்கிறதுனால நம்ம ரொம்ப வெளியே போய் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. இதுலேருந்து நூறு மார்க் எடுக்க முடியுமான்னு கட்டாயமாக நூறு மார்க் எடுக்கலாம். ஸோ இது நம்ம சொல்கிறது இந்த இந்த பகுதிகள் எல்லாத்தையுமே நீங்கள் திறம்பட படிச்சிங்க அப்படின்னா உறுதியாக உங்களால் எடுக்க முடியுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் நம்ம ஒரு ஷெடியூல் அப்படின்றது போட்டிருப்போம். ஷெடியூல் ஆரம்பித்து இப்போ ஒரு ரெண்டு டெஸ்ட் அப்படின்றது மட்டும் முடிஞ்சிருக்கு. ஓகே, ஸோ இதுக்கு நம்ம என்னென்ன மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூல் அப்படின்றது ஒரு TEST BATCH அப்படின்ட்டு கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஜிஎஸ் சிலபஸில் ஒரு ஒரு டாப்பிக்காக பிரிச்சிருப்போம். இப்போ ஃபண்டமெண்டல் டியூட்டி வரைக்கும் இருக்கிறத கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடியதை ஃபஸ்ட்டு பார்ட்டாக பிரிச்சிருப்போம். அது வேர் டு ஸ்டடியில் பின்னாடியே நம்ம கொடுத்துருப்போம். அது மாதிரி நிறைய டாபிக் தமிழுக்கு இருக்குது. அதை ஒரு ஒரு டாப்பிக்காக பிரித்து கொஸ்டின் இருக்கும், மேக்ஸ் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா அப்படின்றது கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ சிலபஸில் நம்ம எங்கே படிக்கணும் அப்படின்னு பார்க்குறப்ப, இப்போ இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு இருக்கு அப்படின்னா ஆறாம் வகுப்பில் தேசிய சின்னங்கள், நேஷனல் சிம்பிள் அப்படின்றத படிக்கணும். டென்த்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு, டுவெல்த்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு, சரிங்களா? சமத்துவம் ஏழாவதுல இருக்கக்கூடியது. இந்த பகுதியை மட்டும் இந்த முதல் தேர்வுக்கு படிச்சிங்க அப்படின்னா போதும். கொஸ்டின் இதுலேருந்து தான் கேட்போம். நம்ம சொன்ன மாதிரி eighty five percentage of question இதுலேருந்து தான் இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் மட்டும் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கொஞ்சோண்டு, அதுவும் கூட நமக்கு புரியணும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் வெளியிலேருந்து நம்ம கேட்போம். அதுவும் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சால்வ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இது ரொம்ப உங்களால் ஈஸியாக இதனை உங்களால் சால்வ் பண்ண முடிஞ்சிருங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ இதுக்கு நம்ம மெட்டீரியல் வந்து என்ன ப்ரொவைட் பண்ணுறோம், இந்த TEST BATCH அப்படின்றது ஒரு முப்பத்தி ஒரு டெஸ்ட் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ முப்பத்தி ஒரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேர்வில் ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவே மாட்டேன். ஸோ எதனாலனா இந்த பயிற்சி வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் சொன்ன வழிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை நம்ம படிச்சிடணும். படிச்சுட்டு மேலோட்டமாக நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கும். ஸோ அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு eighty percent school book content தான் எடுத்து கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் மட்டும் அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் வந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட் அப்படின்னா இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட்க்கு அவங்க வந்து எடுத்து போட்டிருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக படிச்சிட முடியும். இதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி எயிட்டி சிக்ஸ் பேஜஸ் தான் இருக்குது. எயிட்டி சிக்ஸ் பேஜஸை நம்மளால் ரொம்ப ஈஸியாக படிச்சிட முடியும். ஸ்கூல் புக் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு டாபிக் வைஸ் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலில் போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் படிங்க. சரிங்களா? ஸோ இதை நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல் நம்ம எல்லாமே எடுத்து போட்டிருப்போம். ஜென்ரல் இங்கிலீஷ், அதாவது இங்கிலீஷ்க்கும் போட்டிருப்போம், அதே மாதிரி ஜென்ரல் தமிழுக்கும் எடுத்து போட்டிருப்போம். முன்னாடி பார்ட் ஏ பழசில் இருந்ததுங்க. சரிங்களா? ஸோ அது இப்போ போயிட்டு இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புதுசாக ஒரு மெட்டீரியல் போட்டிருக்காங்க. புது சிலபஸ் அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் போட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம எடுத்து படித்தா போதும், நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஜிஎஸ் வந்து நான் ஃபுல்லாக படிச்சிட்டேன், ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படிச்சிட்டேன், அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் படிச்சிட்டேன். அடுத்து நான் வந்து என்ன படிக்கணும் அப்படின்னா இப்போ நாங்கள் ப்ரொவைட் பண்ணுற சில மெட்டீரியல் இருக்கும். இப்போ ஸோ இப்போ வந்து எக்கனாமிக்ஸ் இருக்குது அப்படின்னா எக்கனாமிக்ஸ்க்காக சில ஸ்கூல் புக் கண்டென்ட்டை அப்படியே மெட்டீரியலாக எடுத்து போட்டிருக்குங்க. சரிங்களா? ஸோ இதையும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல் மாதிரியே தான் இருக்கும், கொஞ்சம் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். இது இங்கிலீஷ் மீடியத்துக்கு இருக்குது, தமிழ் மீடியத்துக்கு இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே சப்ஜெக்ட் வைஸ் அப்படின்றது போட்டிருப்போம். ஸோ ஸ்கூல் புக் ஃபஸ்ட்டு படிக்கிறோம், கவர்மெண்ட் மெட்டீரியல், இப்போ நம்ம ப்ரொவைட் பண்ணுற மெட்டீரியல், இதை எல்லாத்தையும் படிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். இப்போ பாலிட்டிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் லாஸ்ட்டு பதினஞ்சு வருஷத்தில் நடந்த எல்லா கொஸ்டினையும் நம்ம இப்போ எடுத்து போட்டிருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் எல்லாத்தையும் ஒரு தடவை சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், அந்த சப்ஜெக்டில் நீங்கள் பெரிய வெல்வர்ஸ் ஆகிடுவீங்க. ஸ்கூல் புக் ஃபஸ்ட்டு படிக்கணும், அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல், அப்புறம் நம்ம ப்ரொவைட் பண்ணுற மெட்டீரியல், அப்புறம் previous year question. So previous year question வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பதினஞ்சு வருஷத்தோடதை கண்டிப்பாக படிக்கணும். இது வந்து குரூப் டூக்கு உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் படிக்கணும். குரூப் ஃபோர்க்கு அப்படின்னு இருக்கப்ப நம்ம ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியில் கேட்கக்கூடிய கேள்விகள் ப்ரீவியஸ் இயர்லேருந்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயே ஒன்லைனராக இருக்குது. சரிங்களா? ஸோ ஒன்லைனரையும் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ ஒன்லைனர் என்னென்னா உங்களுக்கு ஆப்ஷன் இல்லாமல் இருக்கும், அது டாபிக் வைஸ் அப்படின்றது பிரிச்சிருக்கு. ஸோ அதையும் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அதுவும் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வெரி யூஸ்ஃபுல். இதை இதை மட்டும் ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஓகே, ஸோ இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு. ஸோ ஜென்ரல் தமிழுக்கு நம்ம வந்து என்ன படிக்கணும் அப்படின்னா, ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கும், அதில் இருக்கக்கூடிய ஜென்ரல் தமிழில் நம்ம வந்து ஃபுல்லாக எடுத்து படிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் படிக்கணும், அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியல் படிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கைட்ஸு. ஸோ மார்க்கெட்டில் இப்போ ரெண்டு கைடு வந்து அதிகமாக பேசப்பட்டுட்டு வருது. ஸோ அதை வந்து நம்ம வந்து இப்போ சாஃப்ட் காப்பியாக தந்துடுவோம். சரிங்களா? ஸோ அதை அப்படியே நீங்கள் ஒரு சிலது இதில் டவுன்லோடபுள் ஆப்ஷனில் இருக்கும், ஒரு சிலது இல்லாமல் இருக்கும். ஸோ இதுலேயும் நிறைய கொஷின்ஸையும் வந்து அவங்க சால்வ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த கொஷினை நீங்கள் எடுத்து சால்வ் பண்ணிங்கனாவே போதும், ரொம்ப ஈஸியாக நம்மளால் சூப்பராக ஸ்கோர் பண்ண முடியுங்க. இப்போ இது நம்ம டாபிக் வைஸ் அப்படின்ட்டு தனித்தனியாக பிரித்து போட்டிருப்போம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நாலு டாபிக் மட்டும் தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் நல்லா படிச்சுட்டு ஸ்கூல் புக்கில் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு கவர்மெண்ட் மெட்டீரியல் படிச்சுட்டு அப்புறம் மார்க்கெட் கைடில் படிச்சுட்டு இதுக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம கண்டிப்பாக சால்வ் பண்ணணும். ஸோ இது வந்து மெட்டீரியல் மார்க்கெட் மெட்டீரியல் ஒன்று, சரிங்களா? மார்க்கெட் மெட்டீரியல் ரெண்டு. ஸோ இதை நம்ம ஃபுல்லாக படிச்சிட்டோம் அப்படின்னா போதும். இந்த பீரியடை நம்ம வந்து ரொம்ப தேடி ஸ்கூல் புக்கை தேடி படிக்காமல் ஸ்கூல் புக்கில் ஓரளவு நம்ம படிச்சுட்டு மற்ற மெட்டீரியல் அதை கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியுங்க. ஓகே, ஸோ தம் இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம கண்டிப்பாக சால்வ் பண்ணணும், சரிங்களா? உறுதியாக சால்வ் பண்ணணும். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இந்த இப்போ இருக்கக்கூடிய புதிய சிலபஸ்க்கு தமிழுக்கு வந்து மெட்டீரியல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கா அப்படின்னா இருக்குது, சரிங்களா? ஒரு ஆயிரத்தி நானூற்றி மூணு பக்கத்துக்கு இந்த மெட்டீரியல் அப்படின்றது போட்டிருக்குங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்றது போட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத் பதினெட்டு பத்தொம்போது எக்ஸாமுக்கு TNPSC நடத்தின தேர்வுக்கான வினாத்தாள் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் அப்படின்றத எடுத்து கன்சால்டேட் பண்ணி போட்டிருக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? So very useful. நீங்கள் வந்து இதை இதை கண்டிப்பாக சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பயங்கரமான சான்சஸ் இருக்கும், சரிங்களா? நம்ம இதில் குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூ உடைய regular batch online offline classes போயிட்டுருக்குங்க, சரிங்களா? ரெகுலர் கிளாஸ் இருக்குது, TEST BATCH இருக்குது, TEST BATCH குரூப் ஒன்னுக்கு இருக்குது, குரூப் ஃபோர் இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறது வந்து குரூப் ஃபோரோடைய TEST BATCH இதே மாதிரி பேட்டர்ன் குரூப் ஒன்னுக்கும் அப்படின்றத ஃபாலோ பண்ணுவோம். இது பாருங்கள், ஒரு ஆயிரத்தி நானூற்றி மூணு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினையும் எடுத்து போட்டிருப்போம். ஸோ நீங்கள் படிச்சுட்டு இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னாவே போதும், ரொம்ப சூப்பராக உங்களால் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ தமிழ் தகுதி தேர்வு ஏற்கனவே இவங்க இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் மாதிரியே தான் இருக்கும். அது இல்லாமல் டாபிக் வைஸ் வந்து இப்போ எடுத்து போட்டிருக்கு, சரிங்களா? ஸோ ஒரு ஒரு இப்போ லகர லகர லகரம், சரிங்களா? வேறுபாடு என்ன அப்படின்றதுக்கு ஒரு சிக்ஸ்டி கொஸ்டின்ஸு. அந்த இப்போ நான் ஏற்கனவே சொன்னதுலேருந்து கன்சால்டேட் பண்ணி ஒரு ஒரு டாப்பிக்காக எடுத்து போட்டிருப்போம், சரிங்களா? ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்ன பண்ணிட்டோம், தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறத நம்ம படிச்சிட்டோம். ஸ்கூல் புக்லேயும் நம்ம எங்கே படிக்கணும் அப்படின்றதையும் நம்ம கீழேயே போட்டிருப்போம். ஸ்கூல் புக்கில் தமிழ் வந்து எங்கே படிக்கணும் அப்படின்னா ஓகே, ஸோ இதுதான். ஓகே, இப்போ ஒருமை பன்மை அறிதல் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பழசில் எது படிக்கணும், புதுசில் எது படிக்கணும், வேர்ச்சொல் வினைமுற்று வினையெச்சம் வினையால் இணையும் பெயர் பத்தாம் வகுப்பு இயல் அஞ்சில் படிக்கணும். ஸோ இதை வந்து நம்ம ஏற்கனவே தெளிவாக கொடுத்துருப்போம். இதை மட்டும் நம்ம படித்தா போதும். பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, புணர்ச்சி விதிகள் எங்கே இருக்குது, ஒன்ப ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. லெவன்த்தில் இருக்கக்கூடியது சிலது, டென்த்தில் இருக்கக்கூடியது, ஓல்டில் இது படிக்கணும், அங்கே பழையதெல்லாம் இருக்குது, ஏன் இப்போ பழசுலேருந்தும் கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறோம், இன் இப்போ நம்ம கொடுத்துருக்க இந்த பிடிஎஃப் வச்சு ஸ்கூல் புக்கில் சேர்த்து எழுது பிரித்து எழுதுக இருந்ததுன்னா இந்த டாப்பிக்கை நம்ம ஃபஸ்ட் படிக்கிறோம். படித்து முடிச்சதுக்கு பிறகு இந்த மார்க்கெட் கைட் ரெண்டு நம்ம படிக்கிறோம். அது இல்லாமல் கவர்மெண்ட் மெட்டீரியல் தமிழ் மெட்டீரியல் படிக்கிறோம், சரிங்களா? அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம வந்து சால்வ் பண்ணுறோம். ஒரு ஒரு டாப்பிக்காக இருக்கக்கூடிய பிடிஎஃப்பை சால்வ் பண்ணுறோம். அப்புறம் ஃபுல் டெஸ்ட்டோடதை சால்வ் பண்ணுறோம். சால்வ் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதுகிறோம். கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக நம்மளால் மார்க்கு வாங்க முடியுங்க. ஓகே, இந்த டெஸ்ட் நான் எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ நம் நம்மளதுல வந்து இப்போ DIGITAL BHARATHI test press அப்படின்ட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் டெஸ்ட் போர்ட்டல் அது. நீங்கள் ஆன்லைனாக இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதலாம், சரிங்களா? அதுவே ஆஃப்லைனாக இருந்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன்லேயும் நம்மளால் டெஸ்ட் வந்து எழுத முடியும். நேர்லேயே வந்து அகாடமிலேயே வந்து எழுத முடியும், சரிங்களா? சேலமில் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இன்ஸ்டியூட் இருக்குது. அங்கே வந்து உங்களால் இந்த டெஸ்ட்டு அப்படின்றத எழுத முடியும். ஸோ இதில் நம்ம மெட்டீரியல் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிவிடுவோம். ஆல்மோஸ்ட் அப்லோட் பண்ணியாச்சு. ஒரு சில மெட்டீரியல் மட்டும் இன்னும் அப்லோட் பண்ணாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு லாகின் பாஸ்வேர்டு தந்துடுவோம். இந்த லாகின் பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், லாகின் பண்ணி உங்களுக்கான எக்ஸாம்ஸ் அப்படின்றது இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த எக்ஸாமில் போய் நம்ம எந்தெந்த எக்ஸாமில், இப்போ இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய எக்ஸாம்ஸ் அப்படின்றது இதில் கண்டக்ட் பண்ணோம். ஸோ அந்த எக்ஸாமில் இப்போ நிறையா இருக்கும். இப்போ TNPSC குரூப் ஒன் டெஸ்ட் ஃபோரோடது இருக்குது, சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் நம்ம வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். இப்போ வியூ கொஸ்டின்ஸ் அப்படின்னா இப்போ இது எங்கள் சைட்லேருந்து வர்றது, சரிங்களா? ஸோ எல்லாத்துக்குமே நம்ம எடுத்து கொஸ்டின் ஆன்சர் அப்படின்றது போட்டிருப்போம். மோஸ்ட்லி கூற்றுகள் காரணங்கள் இருக்கிற மாதிரி கொஸ்டின்ஸாக நம்ம நிறைய எடுத்து போடுவோம். அப்போ தான் வந்து நமக்கு ஒரு விஷயத்துக்கு பதிலாக நிறைய விஷயங்கள், நாலஞ்சு விஷயம் தெரியணும் அப்படின்றதுக்காக நம்ம எடுத்து போட்டிருப்போம். ஒரு கொஸ்டின் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா கொஸ்டினோட இல்லாமல் அந்த கொஸ்டின் ரிலேட்டடான முக்கியமான ஃபேக்டையும் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ ஒரே ஒரு எம்சிக்யூவில் ஒரே ஒரு ஃபேக்டை மட்டும் கொடுத்து இல்லாமல் மூணு நாலு ஃபேக்ட் வச்சு கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து இன்னும் கூட கற்றல் அப்படின்றது ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு டைம் உங்களால் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இதை டவுன்லோட் பண்ணிக்கக்கூடிய ஆப்ஷனும் இருக்கும், சரிங்களா? ஸோ பிடிஎஃப் வந்து பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டடாக இருக்கும், சரிங்களா? ஸோ உங்களுடைய லாகின் ஐடி தான் அதனுடைய பிடிஎஃபாக இருக்கும். ஸோ பிடிஎஃபோடைய ஐடியா இருக்கும். அதை வச்சுட்டு நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய பேட்டர்ன் அப்படின்றது டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் எப்பயுமே இருக்கும். TNPSC யில் இப்போ எப்போ எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். Okay, so two hundred questions அப்படின்றது ஜிஎஸ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின், ஜிடிலேருந்து ஹண்ட்ரட் கொஸ்டின், அதுக்கப்புறம் மேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம முன்னாடி சொல்லலை, இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஜிஎஸ்க்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, முன்னாடி வந்து மேக்ஸ்க்கு மட்டும்தான் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்றது போட்டிருப்போம். ஜிஎஸ்க்கும் explanation video, mostly explanation video போடுறதுல எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. என்னன்னா ஒரு கொஸ்டின் தந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோடவே நிறுத்திடுவாங்க, மேற்கொண்டு படிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால பெருசாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டோம். ஆனால் இந்த குரூப் ஃபோர் அப்படின்றதுனால ஸ்கூல் புக் கண்டென்ட் தான். ஸ்கூல் புக்கில் ஒரு கொஸ்டின் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா அந்த கொஸ்டின் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு ஃபேக்ட் மோஸ்ட்லி எல்லா ஃபேக்டையும் நம்ம கவர் பண்ணுவோம், சரிங்களா? அது போர்ட்லேயே எழுதி கவர் பண்ணுற மாதிரி இருக்கும், சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸுக்கு வந்து அது மாதிரி நம்ம பண்ணியிருப்போம். இருபத்தஞ்சு கொஸ்டின் அப்படின்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பேசிக் கான்செப்டையும் சொல்லி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் முழுமையாக ஹோலிஸ்டிக்காக அப்ரோச் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் ரொம்ப சூப்பரான மார்க் எடுத்து உங்களால் வந்து சேர முடியும், வேலைக்கு சேர முடியும். ஸோ நீங்கள் இவ்வளோ வருஷமாக உழைச்சிட்டு இருந்தது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தான் நான் படிப்பேன் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் முன்னாடியே படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வேலைக்கு போவீங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு நம்மளால் போக முடியும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுக்க முடியாது, ரூரல் டெவலப்மெண்ட் எடுக்க முடியாது, பிஓ ஆக முடியாது. ஏதாவது ஒரு போர்டில் இல்லைன்னா ஏதாவது ஒரு கோர்ட்டில் அது மாதிரியான வேலை தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும், இந்த ஷெடியூல்குள்ளே நீங்கள் வரணும், இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்சில் என்ரோல் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணி three thousand rupees for online, சரிங்களா? Three thousand five hundred for offline. ஆஃப்லைன்னா நீங்கள் ஷெடியூலில் நம்ம போட்டிருக்க டைமில் ஆன் டைம் அப்படின்றது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம். அதில் வந்து நீங்கள் வந்து எழுதலாம். ஸோ இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி நீங்கள் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணதுக்கு அப்புறமா ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். Eight one four eight four zero two four two seven. Any doubt இருந்தாலுமே கூட இந்த நம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கால் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். ஸோ இதை ஃபுல்லாக ஹோலிஸ்டிக்காக நீங்கள் உபயோகப்படுத்திட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. இது ரொம்ப பிளான் பண்ணி ரொம்ப நாளாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இந்த ஒரு நூற்றி இருபது நாளில் நம்மளால் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலையோட நம்ம வந்து அடுத்த லெவல் பண்ண, இப்போ குரூப் ஃபோரில் வேலை வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு குரூப் டூக்கோ குரூப் ஒன்னுக்கோ நிம்மதியாக உட்காந்து படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு பெருசாக இருக்குது. வேலையே இல்லை எனக்கு அப்படின்ட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸாமுடைய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு அரசாங்கத்தில் ஒரு நல்ல அதிகாரியாக கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. நன்றிங்க.